சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கத்துணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சிரும் நற்றுணையாவது நமச்சிவாயமே. பால் நிறைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியனுடைய உன்னினையுருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலானந்த மாய தேனினைச் சொரிந்து புறம்புறம் தெரிந்த செல்வமே சிவபெருமானே. யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்களும் தருளுவதினியே. கற்றவர் விழுங்கும் கற்பகக்கனியை கரையிலா கருணை மாகடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மனமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றவம் சிவனை திருவிழி மழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் குளிரவன் கண்கள் குளிர்ந்தனவே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் இந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்று அருள் செய்தவன் மன்னியதில்லை தன்னுள் ஆலிக்கு மந்தனர் வாழ்கின்ற சிற்றம் பலமே இடமாக வாலிக்கு நட்டம் பயிலவல்லானுக்கே திரு பல்லாண்டு குருதுமே.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மணிவேணியல் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவார் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவார். பெருமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே ஈசனுடன் ஞான மொழி பேசுமுகம் ஒன்றே குறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே குண்டுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்றே பள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்றே அருமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதியருணாசலம் அமைந்த பெருமாளே. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன் முறை அரசு செய்க குறைவில்லாது உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
கொண்டிருக்கின்ற சந்நிதிவேற் பெருமானுடைய பாதார விந்தங்களை முதலமர்த்தி இவ்வாச்சிரமத்தை வழிப்படுத்துகின்ற கலாநிதி மோகனதாஸ் சுவாமியுடைய பாதங்களை பணிந்து இன்று நாம் கொண்டாடுகின்ற நினைவு கூறுகின்ற முருகேசு சுவாமி அவர்களுடைய பாதங்களை பணிந்து இவ்வாச்சிரமத்துடைய தொண்டர்களே, இங்கே அமர்ந்திருக்கின்ற அடியவர்களே, உங்கள் எல்லோருடைய பாதங்களையும் பணிந்து வணங்குவதில் பெருமகிழ்வடைகின்றேன். நாம் மண்ணிலே பிறந்து திருவருளை பெற வேண்டுமாக இருந்தால் குருவருளை பெறுதல் வேண்டும். குருதான் எங்களுக்கு எங்களுடைய மலத்தை நீக்கி இறைவனை காட்டுகின்றவர் குருவாகவே அமைவார். குருவின் மூலமாகத்தான் நாம் இறைவனை காண முடியும். இதனைத்தான் நம்முடைய சமய சடங்குகள், சமய விழாக்கள், சமய பூஜைகள் எல்லாம் நமக்கு உணர்த்துகின்றன.
எல்லோருக்கும் தெரியும், ஒரு ஆலயத்தில் நாம் சென்றால் முதலிலே திரை போடப்பட்டிருக்கும். அந்த திரை நீக்கப்படுகின்ற பொழுது குருவானவர் அந்த ஒளியினாலே இறைவனை காட்டுவார். ஆகவே குருதான் இறைவனை காட்டுவார், ஒளியினால் இறைவனை ஒளியை காட்டுவார். ஆகவே நாம் குருவின் மூலமாகத்தான், குருவருள் மூலமாகத்தான் திருவருளை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். குரு என்பவர் யார் என்று கேட்டால், இறைவன் மக்களுடைய மலங்களை போக்குவதற்காக மனித வடிவம் தாங்கி வந்து பொருத்தமானவர்களுக்கு தம்மை நோக்கி வருகின்றவருடைய மன இருளை நீக்கி அவளுக்கு திருவருளை காட்டுவார்கள் என்பதைத்தான் நம்முடைய சைவ சித்தாந்தம் கூறுகின்றது. அந்த வகையிலே காலத்துக்கு காலம் பல ஞானிகள் தோன்றி பல்வேறு இடங்களிலே மக்களுடைய மன இருளை நீக்கியுள்ளார்கள். அந்த வகையிலே இந்த பதியிலே வாழ்ந்த குருவாக அமர்ந்து அருள் செய்தவர்தான் முருகேசு சுவாமி அவர்கள். அவருடைய குருபூசை தினம் இன்றைக்கு நாங்கள் நினைவு கூறுகின்றோம். இந்த ஞானிகள் குறிப்பிட்ட காலங்களிலே வாழ்ந்து மக்களுடைய வாழ்க்கையை நெறிப்படுத்துகின்றார்கள். மனித வாழ்வு என்பது தடம் புரண்டு செல்லாமல் சரியான பாதையில் செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த இறைவனை மனித வடிவம் தாங்கி வந்து மக்களுடைய மன இருளை நீக்குகிறார் என்பதை நாம் முதலிலே உணர்ந்து கொள்ளுதல் வேண்டும். நாம் மனிதனாக கருதி கொள்ளாமல் அவளை இறைவனாக கருதுகின்ற பக்குவத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த வகையிலே தான் உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்திலே பல ஞானிகள் வாழ்ந்திருக்கிறார்கள். கடை சுவாமிகள், செல்லப்பா சுவாமிகள், யோக சுவாமிகள், மகாதேவ சுவாமிகள், இப்படி பல ஞானிகள் மண்ணிலே வாழ்ந்து மக்களை எல்லாம் வழிப்படுத்தியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த முருகேச சுவாமி அவர்கள் இந்த பதியிலே அமர்ந்து செய்ய வேண்டிய காரியங்களை நெறிப்படுத்தியிருக்கின்றார். அந்த வகையிலே அவர் சன்னதி ஆலயம் போர்க்கால சூழலிலே அழிந்த பொழுது அல்லது அவை மாறிய பொழுது அவை மீண்டும் விழாக்கள் நடைபெற வேண்டும், பூஜைகள் நடைபெற வேண்டும் என்பதற்கான நிகழ்வுகளை ஒழுங்குபடுத்தியவர். அதனால்தான் இன்றைக்கு நாங்கள் எல்லாம் வந்து அந்த முருகப்பெருமானை வழிபட்டு விதி வருவதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அப்படி உணர்ந்த முருகேச சுவாமியுடைய நினைவிலே தான் இந்த ஆச்சிரமத்தினுடைய ஆரம்ப நிகழ்வு அமைந்தது. இவ்வாறு இந்த மகா சந்நிதியான ஆச்சிரமத்தினுடைய ஆரம்பத்திலே அவர் தன்னுடைய பணியை ஆற்றியமையினால்தான் அவருடைய நினைவு, அவருடைய சிந்தனை இன்றைக்கு ஆச்சிரமத்திலே பல்வேறு வகையான பணிகளும் பல்வேறு வகையான செயல்பாடும் நடவதற்கு வழிவகுத்திருக்கின்றது. அந்த வகையிலே அவருடைய இங்கே ஆரம்பிக்கப்படும் முக்கியமான நிகழ்வு அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்குரிய பூஜை. அது தொடர்ந்து இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, ஒவ்வொரு வெள்ளியிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய தாற்பயம் மாற்றம் சொல்லிக்கொண்டு நான் என்னுடைய தலைமையை நிறைவு செய்ய விரும்புகின்றேன். இந்த நாயன்மாருடைய குருபூசை என்பது நாயன்மார்கள் யார் என்று கேட்டால், இறைவன் எங்கே இருக்கிறார்கள் கேட்டால் அடியார் உள்ளத்திலே இருக்கின்றான். அந்த அடியவரை நாங்கள் வழிபாடு செய்தால் அடியவர்களையும் வழிபடலாம், இறைவனையும் வழிபட்ட பேறு நமக்கு கிடைக்கும். அந்த வகையிலே நம்முடைய நாயன்மார்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் என்று பெரிய புராணம் கூறுகின்றது. இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களை விட மேலதிகமாக முருகப்பெருமானும் இங்கே அடியவராக வந்திருப்பார் என்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையிலே இங்கே அறுபத்தி நான்கு பேரை இருத்தி அவர்களுக்குரிய இலை போடப்பட்டு அன்னம் பாலிக்கப்பட்டு அதன் பின்னர் வெற்றிலை வைக்கப்பட்டு பாக்கு வைக்கப்பட்டு பூக்கள் வைக்கப்பட்டு தட்சிணை வைக்கப்பட்டு நீர் தெளித்து கற்பூரம் காட்டி வழிபாடு செய்து அவர்களை இறைவனாக போற்றுகிற நிகழ்வுதான் இந்த அறுபத்தி மூன்று நாயன்மாருடைய குருபூசை. எனவே இங்கே வருகின்ற அறுபத்தி நான்கு பேரையும் இறைவனாகவே கருதி வழிபாடு செய்கின்ற அந்த பூஜை முறை மகேஸ்வர பூசை என்று அழைக்கப்படும். இந்த மகேஸ்வர பூசையை இங்கே சுவாமி அவர்கள் ஆரம்பித்தார்கள். அந்த நிகழ்வு இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே மனிதனும் தெய்வமாகலாம் என்ற ஒரு எண்ணத்தை நமக்கு சொல்லுகிற செய்தியாக வந்திருக்கிறது. எனவே நாம் மனிதனுக்குள்ளே தெய்வத்தை காணுகிற ஒரு தன்மை ஏற்படுமாக இருந்தால் நாம் எல்லா மனிதத்திலையும் தெய்வத்தை காணும் பொழுது மனித வேறுபாடு ஏற்படாது, முரண்பாடு ஏற்படாது, அழிவு ஏற்படாது, அடக்கம் ஏற்படாது, அடிமைத்தனம் ஏற்படாது. எனவே எல்லோரையும் தெய்வமாக மதிக்கிற அந்த மனப்பக்குவத்தை நாங்கள் வாழ்க்கையிலே ஏற்படுத்திக் கொள்கின்ற அந்த பக்குவத்தை சுவாமிகள் இங்கே ஆரம்பித்து வைத்திருக்கிறார்கள். அது இருபதாம் ஆண்டு இந்த மண்ணிலே பிறந்து அவர்கள் எழுபது ஆண்டுகளாக இந்த மண்ணிலே வாழ்ந்து சமாதி அடைந்த அவர் அவருடைய இருபத்தி எட்டாவது குருபூசை தினமாக இன்றைய தினம் அமைந்திருக்கிறது. எனவே அவருடைய நினைவை சிந்தித்து அவரை வழிபட்டு இந்த குருவருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்க வேண்டி வாழ்த்தி இன்றைய தினம் எங்கள் பெருமதிப்புக்குரிய வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரி ஆசிரியர் திரு துரை கணேசமூர்த்தி அவர்கள் அவர் சைவக்கலை பண்பாட்டு பேரவையுடைய நீண்ட கால உறுப்பினர். அவர் ஆச்சிரமத்துடைய செயல்பாடு நீண்ட காலமாக இணைந்து செயல்படுகின்றவர்கள். இன்று அவர்கள் குரு பூசையின் முக்கியத்துவம் என்ற தலைப்பிலே உரையாற்ற இருக்கின்றார்கள். நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு பூசை குரு குருமார்களுக்குரிய பூசைகள். இந்த குரு பூசையுடைய முக்கியத்துவத்தை விளக்குகிற வகையில் அவருடைய உரை அமைய இருக்கின்றது. எனவே நாங்கள் இன்றைய முருகேச சுவாமியுடைய நினைவு நாளில் அவரை நினைந்து அந்த குரு பூசையுடைய பெருமைகளை உணர்கின்ற அந்த வாய்ப்பினை ஏற்படுத்திய குருமார்களுக்கும் இறைவனுக்கு நாம் நன்றி கூறி ஆசிரியர்களை அவருடைய நிறைய அவருடைய செயல்பாட்டை ஆரம்பிக்குமாறு அன்புடன் வேண்டும்.
பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலினால் வானோரும் ஆனை முகத்தானை காதலினால் கூப்புவர் தம் கை.
எல்லாம் வல்ல பெருங்கருணை வடிவினனாக இந்த ஆற்றங்கரையிலே வீற்றிருந்து அருள்பாலிக்கின்ற செல்வச் சன்னதியானுடைய திருவடிகளை பணிந்து எம்பெருமானுடைய திருவருளுக்கு பாத்திரமாக இந்த ஆச்சிரமத்தை நிறுவி அதன் மூலமான பணிகளை எல்லாம் முன்னெடுத்து வருகின்ற ஆச்சிரமத்தின் சுவாமிகள் கலாநிதி மோகனதாஸ் ஐயா அவர்களுக்கும் அவர்தம் வழியிலே ஆச்சிரமத்தின் பணிகளை ஏற்று நடாத்துகின்ற தொண்டர்கள் பணியாளர்களுக்கும் இங்கே தலைமையுரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற அதிபர் சிவநாதன் ஐயா அவர்களுக்கும் இங்கே கூடியிருக்கின்ற அடியவர் பெருமக்களுக்கும் எனது முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுடைய அதிபர் அவர்கள் குறிப்பிட்டது போல இன்றைய தினம் முருகேச சுவாமிகளுடைய குருபூசை தினம். சந்நிதியான் ஆச்சிரமத்தை பொறுத்தவரையில் குருபூசைகள் என்பது விசேடமாக கொண்டாடப்பட வேண்டியதில்லை. ஏனென்று சொன்னால் இங்கே நித்தியம் பூசைகள் நடைபெற்று வருகின்றது. பூசை கூடத்திலே பூசைகள் ஒவ்வொரு நாளும் தினமும் மகேஸ்வர பூசை. அதற்கு அப்பாலே இந்த பூஜை கூடத்திலே இருக்கின்ற ஞானிகள், சித்தர்கள், வழிகாட்டிகள், குருவானவர்களுக்கு நடைபெற்று வருகின்ற பூசைகள். இந்த பூஜை கூடத்திலே தெய்வ வழிபாட்டுக்கு அப்பால் இந்த சுவாமிகளை வழிபடுத்திய மயில்வாகனம் சுவாமிகள், முருகேச சுவாமிகள், அதற்கும் அப்பால் வாரியார் சுவாமிகள் போன்ற மகான்களுடைய திருவுருவங்கள் அங்கே ஸ்தாபிக்கப்பட்டு அவர்களுக்கு நாளும் பொழுதுமாக பூசைகள் நடைபெற்று வருகின்றது. அதற்கும் மேலதிகமாக இந்த
கொண்டிருக்கின்றோம். இருபத்தெட்டு ஆண்டு அவர் எம்மை விட்டு நீங்கி, ஆனாலும் இவ்வகையான செயற்பாடுகள் அந்த குரு சீடன் என்ற ரீதியில் ஒன்றாய் இருக்கின்ற தன்மையினால்தான் இவ்வகையான குருபூசை நிகழ்வுகளை அவரோடு இணைந்த அன்பர்கள் மூலம் நடாத்தக்கூடியதாக இருக்கின்றது. இல்லை என்றால் அந்த குருபூசை குருவை பற்றிய சிந்தனையே காலாவட்டத்தில் மறைந்துவிடும். ஒவ்வொரு குருவுக்கும் சில சீட பரம்பரை சீடர்கள் இருந்தால் அந்த குருவினது நினைவு எமது மத்தியில் சமூகத்தில் நீண்ட காலத்துக்கு வேரூன்றி இருக்கும். வருங்காலத்தில் கூட இவ்வகையான செயற்பாடு இடம்பெற்று கொண்டிருந்தால் இங்கே இருக்கும் பெற்றோர்களோ நாங்களோ எமக்கு பின்னால் வருகின்ற சந்ததிக்கு இப்படி ஒரு சுவாமிகள் இருந்தவர், அவரது குருபூசை இப்போது இடம்பெறுகின்றது, அவரது என்னென்ன காரியங்கள் செய்தார், என்னென்ன பணிகளை செய்தார் என்று நாங்கள் அந்த பிள்ளைகளுக்கோ தெரியாதவர்களுக்கோ விளக்கப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் தான் இங்கே தவத்திரு முருகேசு சுவாமிகளின் குருபூசை நிகழ்வை அவரை சார்ந்தவர்கள், அவரோடு இணைந்த அன்பர்கள், அதற்கு மூல காரணமாக திரு ஆவண அருணாசலம் அவர்கள் சன்னதியிலே இருக்கின்றார். அவரின் மூலம் சுவாமியார்களின் நண்பர்களின் சேர்க்கையோடு இந்த குருபூசை நிகழ்வு இன்று இருபத்தெட்டாவது வருடம் இடம்பெற்றிருக்கின்றது. தொடர்ந்தும் இந்த நிகழ்வுகள் இடம்பெறும் என்று கூறி உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி. அதற்கு முன்பாக வழக்கம் இன்றும் கூட தம்பாலை பொன்னம்பலவாணர் சித்தி விநாயகர் ஆலயம் அந்த ஐயா வந்திருந்தார். அவரை தயவு செய்து வருமாறு கேட்டுக்கொண்டு வந்தார். ஐயாங்கடா தம்பாலை பொன்னம்பலவாணர் சித்தி விநாயகர் ஆலயம் அவர்கள் சிறு ஆலயம் ஒன்று இந்த காட்டுக்குள் இருக்கின்றது. நீண்ட காலமாக அந்த ஆலயம் புனருத்தானம் செய்யப்பட முடியாமல் மிகவும் சிரமப்பட்டு அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எம்மிடம் ஒரு கோரிக்கை விட்டிருந்தார்கள், ஐயா உங்களது உதவியும் எங்களுக்கு தேவை, ஏதோ ஒரு விதத்தில் எங்களுக்கு செய்தால் நன்றாக இருக்கும் என்று. அந்த வகையில் சந்நிதியான் ஆச்சிரமம் நிர்வாகம் ஆச்சிரமம் ஒரு ஐம்பதினாயிரம் ரூபா பெறுமதியில் அதற்குரிய நிதியை இந்த ஆச்சிரமத்தால் வழங்கப்படுகின்றது என்று கூறி கணசமதி செய்ய வேண்டும், என்ன மாதிரி செய்கிறது, எவ்வளவு வேணும் என்றெல்லாம் கேள்விகள் கேட்டு இங்கே வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் ஆச்சிரமத்தால் அந்த அறுபத்தி மூணு பூசை ஒருவரையும் எதிர்பார்த்து செய்வதில்லை. இன்று கூட ஆயிரம் ஒரு ஆள் வந்து ஐயா அந்த அறுபத்தி மூணு பூசையில் நான் பங்கு பெற்றவனும் செய்யணும் என்றால் ஓ இன்றைக்கு வெள்ளிக்கிழமை வேறு நின்று செய்துட்டு போ என்று சொல்கிற அளவுக்கு தான் ஆச்சிரமம் இருக்கின்றது. ஆனால் இன்றும் முருகேசு சுவாமிகளின் அன்பர்கள் அடியார்கள் அந்த அறுபத்தி மூணு பூசை நிகழ்வில் கலந்து கொள்ள வந்திருக்கின்றார்கள். சுவாமியார்களின் அன்பர்களின் ஆதரவோடு இன்றைய தினம் அந்த அறுபத்தி மூணு பூசை இடம்பெறும். நன்றி, வணக்கம். இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து அண்ணா பூசை வழிபாட்டோடு அறுபத்தி மூணு பூசை, அதாவது வந்து சுவாமியார்கள் தான் நாங்கள் அசம் மாவட்டத்தில் இருந்த காலத்தில் நம்மோடு இணைந்தவர்.
தங்கச்சியை.
இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து அண்ணா பூசை வழிபாட்டோடு அறுபத்தி மூணு பூசை, அதாவது வந்து சுவாமி அவர்கள்தான் நாங்கள் அசம் மாவட்டத்தில் இருந்த காலத்தில் நம்மோடு இணைந்தவர்.
தங்கச்சியை.